முதல்ல உங்கள் குடும்பத்தை சீர்திருத்துங்க. பகுத்தறிவாதிகளாச்சே, உங்கள் குடும்பத்தில் பகுத்தறிவை கொண்டு வர முடியாதவங்க நீங்கள்லாம் நாட்டு மக்களுக்கு எப்படி பகுத்தறிவை கொண்டு வருவீங்க? உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் போய் இப்படி சாமி கும்பிட்டா உங்களுக்கு கேவலம் இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லையா, ரோஷமே கிடையாதா? ஸோ திமுக ஆட்சிக்கு வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஓட்டு போட்டு மட்டும் போதாது, அவன் செய்கிற தில்லுமுள்ள பூரா நீங்கள் தடுக்கணும். ஏன்னா ஆட்சி இல்லாமல் இருக்கான்ல. நோட்டா வந்து எல்லாத்தையும் விட அதிகம் வந்துட்டா அந்த இடத்துல அந்த தேர்தல் செல்லாதுன்னு அறிவிக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த வேட்பாளரை அத்தனை பேரையும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நிற்காதீங்கன்னு அறிவிக்கணுங்கிறாங்க. வேலுமணி சொல்கிறாரு, அடுத்த முதலமைச்சர் எடப்பாடினா கனவு உலகத்தில் இருக்கீங்களா? எவன் ஓட்டு போடுவான்? படித்தவன் ஓட்டு போடுவானா உங்கள் எடப்பாடிக்கு? இந்த மாதிரி ஒரு மனிதரை வந்து யாருமே இவ்வளோ ஒரு முட்டாள்தனத்தை செய்து கொண்டிருக்கும் மனிதரை வந்து நான் பார்த்ததே இல்லையே. வணக்கம். இன்னைக்கு அரசியல் ஆடுகளத்தில் என்ன செய்திகள், அதனுடைய விரிவான அலசல்கள் இதெல்லாம் பார்க்கலாம். முதல் செய்தி நேற்று பேசியிருந்தோம். அதாவது stalin அவர்கள் மாலத்தீவுக்கு ஓய்வெடுக்கப் போகிறார் பத்து நாள் அப்படின்னு பேசியிருந்தோம். அது வெறும் செய்தியாக மட்டும் பார்க்கவில்லை. அங்கு சைனாவின் ஆதிக்கத்தில் உள்ள அரசாங்கம் இருக்கிறது, இவர்களுக்கும் சைனாவிற்கும் தொடர்பு இருக்குமோ என்ற பல சந்தேகங்கள் இருக்குது. அதனால் இவர் ஏன் மாலத்தீவு போகிறாருங்கிற கேள்வியை கேட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கோடைக்காலம், பயங்கரமான வெயில் அடிக்குது. இந்த நேரத்தில் எல்லோரும் ஹில் ஸ்டேஷனுக்கு தானே போவாங்க. ஹில் ஸ்டேஷன் ஊட்டிக்கு போவாங்க, கொடைக்கானலுக்கு போவாங்க, மலை உயரத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் போவாங்க. ஆனால் மாலத்தீவுங்கிறது ஒரு தீவு, அங்கே வந்து வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது ஓய்வெடுப்பதற்கு வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தீவுக்கு ஏன் போகணும்? இல்லை சைனாவோட ஏதோ, ஏன்னா அப்போ தான் அவங்க வெளிநாட்டு முதலீடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, துபாய்க்கு போய் வெளிநாடு முதலீடெல்லாம் பண்ணாங்கல்ல. அதே மாதிரி மாலத்தீவுக்கு போய் அங்கே இருக்கிற அதிபர் இருக்கார்ல, சைனாவின் வலதுகை, அவர்கிட்ட பேசி எதுவும் தொழில் தொடங்குறாங்களா இல்லை பினாமியில் எதை பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கணும்ல. சிங்கப்பூரில் போய் ஒரு மந்திரியை பார்த்தாங்க. இவங்க பார்த்த ராசியை உடனே மந்திரியே மந்திரி பதவியை இழந்துட்டார். அதனால் ஒருவேளை மாலத்தீவு அதிபர் பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். உங்கள் ராசி மோசமான ராசிப்பா, என்கிட்ட வந்துடாத, நீ வந்தேன்னா என் பதவியே போயிடும்னு சொல்லிட்டாரோ என்னமோ தெரியல. திடீர்னு நேற்று வந்து ப்ரோக்ராமை மாற்றிட்டு இன்றைக்கி காலையில் ப்ரோக்ராம் மாற்றிட்டு புதிய அறிக்கை வருது, மாலத்தீவுக்கு போகலை, அதுக்கு பதிலாக கொடைக்கானலுக்கு போகிறோம், stalin போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி.
கொடைக்கானலில் இது வெப்பம் அதிகம் இருக்கிற நேரம், நிறைய மக்கள் அங்கே இருப்பாங்க, அது நல்லா சுற்றி பார்ப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா ஒரே நெருக்கடி, மக்களுக்கு கட்டுப்பாடுகள் இதெல்லாம் தேவையா? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, எங்கே போய் தங்க போகிறீங்க? ஸ்டாலினுக்கு கேட்குறேன். உங்களுக்கு தான் தெரியுமே, போவீங்க, ஒரு பங்களாவில் தங்குவீங்க. அது பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு திமுக காரன் பேரில் இருக்கும், பார்த்தீங்கன்னா உங்கள் பினாமி சொத்து. கொடைக்கானலில் எத்தனை த இது கட்டிடங்கள் வச்சுருக்கீங்க தங்குறதுக்குன்னு தெரியலை. அதனால் stalin அவர்கள் கொடைக்கானலில் எங்கே தங்குறாரோ அது சம்மந்தப்பட்ட விளக்கம் கொடுக்கணும். அது யாருடைய பங்களா, நீங்கள் வாங்கினதா, இந்த முப்பதாயிரம் கோடி உங்கள் பையனும் மருமகனும் அடித்தாங்களே அதில் வாங்கின பங்களாவா, இல்லை நீங்கள் செந்தில் பாலாஜி பொன்முடி உங்கள்கிட்டலாம் கமிஷன் வாங்கினீங்கல்ல அதில் வாங்கின பங்களாவா? இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஏன் கேட்குறோம் இந்த விளக்கம்னா, கொடநாடுக்கு ஜெயலலிதா போகும்போது என்னென்ன கேள்வி கேட்டீங்க நீங்களும் உங்கள் அப்பாவும். அந்த அம்மா இதே மாதிரி ஓய்வு எடுக்க தானே போனாங்க. என்ன கேள்வி கேட்டீங்க? stalin எதுவும் உலகமாக உத்தமர் மாதிரி கேட்கல. அது யார் பங்களா, என்ன பங்களா? இப்போ நாங்கள் கேட்குறோம், கொடைக்கானலில் நீங்கள் போய் தங்க போகிறது யார் பங்களா? ஓய்வு உங்களுக்கு தேவையா? அடுத்த கேள்வி. காலையில் அப்படின்னு வந்து இந்த காணொலியை தொட தொடங்கி வச்சுட்டு வீட்டில் போய் தூங்குறீங்க, உங்களுக்கு எதுக்கு ஓய்வு? நீங்கள் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டராக முதலமைச்சராக இருக்கிறதே முழு ஓய்வில் தானே இருக்கீங்க. உங்கள் அப்பா சும்மா சொல்லக்கூடாது, அவர் வெளியூரே போக மாட்டார். உங்கள் அப்பா சென்னையை விட்டு எங்கேயும் நகர மாட்டார். நைட்டு மூணு மணி நேரம் தூங்குவார், ரெண்டு மூணு மணி நேரம் தூக்கமே வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏதோ வேலை செய்கிறாரோ இல்லையோ அங்கங்கேயும் போயிட்டு இருப்பார். அதனால் நீங்கள் முழு ஓய்வு எடுக்க போகிறது ஒரு முதலமைச்சருக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. நாட்டிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதை முதல்ல பாருங்கள். அதனால் கொடைக்கானலுக்கு நீங்கள் போகிறதுக்கு கொடைக்கானல் சம்மந்தப்பட்ட அத்தனை இதையும் மக்களுக்கு தெரிவியுங்கள். குறிப்பாக நீங்கள் தங்குற பங்களா யாருடைய பங்களா, எப்படி சம்பாதிச்சு வாங்கினீங்கிறதையும் மக்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இது பார்த்திங்கன்னா பிரதமர் மேலே புகார். இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டு பேரை தூண்டி விட்டு stalin பண்ணுற வேலை தான். திமுக எப்போவுமே இப்படி தான் பண்ணுவான். முதுகெலும்பு இல்லாதவங்க மற்றவனை தூண்டி விட்டு கேஸை போட சொல்லுவாங்க, மற்றவனை தூண்டி விட்டு புகார் கொடுக்க சொல்லுவாங்க. அது எங்கடா அப்போ ரூட்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக போய் கோபாலபுரத்தில் தான் நிற்கும். அப்போ இப்போ செனட் ஆஃப் ரோட்டில் போய் நிற்கிது, வேளச்சேரியில் போய் நிற்கிது stalin பங்களாக்கள். அங்கே அங்கேருந்து தான் அந்த தூண்டுதலே வருது. அப்படி தூண்டி பிரைம் மினிஸ்டர் மேலே, மோடி மேலே வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. என்னென்னா மத உணர்வுகளை தூண்டுற தூண்டுகிறபடி பேசினாராம். மத உணர்வுகளை தூண்டி தூண்டுவது தூண்டும் விதத்தில் பேசினார். அது ஒரு கருணாநிதி டிவின்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து பிரதமர் மீது வழக்கு பதிவு. வழக்கு பதிவுனா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது, எஃப்ஐஆர்னா என்னன்னு தெரியாது, புகார்னா என்னன்னு தெரியாது. ஒரு புகாரை கொடுத்துட்டு வழக்கு பதிவு. வழக்கு பதிவு எவனுக்கு முதுகெலும்பு இருக்குது தமிழ்நாட்டில்? எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிரைம் மினிஸ்டர் மேலே வழக்கு பதிவு செய்கிறதுக்கு முதுகெலும்புள்ள ஒரு போலீஸ்காரனை போலீஸ்காரன் இழிச்சவாயனா? நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு பிரைம் மினிஸ்டர் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவானா, வழக்கு பதிவு செஞ்சிருவானா? கருணாநிதி டிவின்னு வச்சுக்கிட்டா நீங்கள் என்ன வேணாலும் சொல்ல முடியுமா? வழக்கு பதிவுங்கிற ஒரு புகாரை கொடுத்துருக்கீங்க. நீங்கள் கொடுத்த இதே புகாரை காங்கிரஸ்காரன் வந்து ராஜஸ்தானில் சேர்ந்தவன் டெல்லியில் போய் கொடுத்துருக்கான். டெல்லி இப்போ எஃப்ஐஆர் போட முடியாத போனால் அடித்து துரத்திருக்காங்க. சட்டங்கிறது தெரியணும்ல உங்களுக்கு. பிரைம் மினிஸ்டரை கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு பார்த்தா லோக் ஆயுக்துன்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த லோக் ஆயுக்துங்கிற அமைப்பில் வந்து பிரைம் மினிஸ்டர் மேலே லஞ்ச புகார்கள் இருந்தால் கொடுக்கலாம். மற்ற சாதாரண ஐபிசி அஃபென்ஸுக்கெல்லாம் நீ பிரைம் மினிஸ்டரில் போய் கொடுக்க முடியாது. எந்த போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போட மாட்டான். பட் டக்குன்னு இதில் நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டில் போ கோர்ட்டில் போய் one fifty six subsection three சிஆர்பிசியில் direction கேட்டிங்கன்னா எந்த ஒரு மேஜிஸ்ட்ரேட்டும் பிரைம் மினிஸ்டருக்கு அகேன்ஸ்டாக கொடுக்க மாட்டான். இதுவரை பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக எந்த வழக்கும் பதிவு செய்யப்படலை. லஞ்ச வழக்குன்னா நீங்கள் போய் கொடுக்கலாம் லோக் ஆயுக்தில். அதனால் சட்டமும் தெரியாது உங்களுக்கு. புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி அவங்களுக்கு என்னென்னா, சதம் நம்ம இந்த பாலிடால் மேலே வந்து போட்டாங்கல்ல, இந்த சனாதன இதை பேசணும்னு சொல்லி பாலிடால் மேலே ரெண்டாயிரம் வழக்கம் போட்டாங்கல்ல, அதனால் பிரைம் மினிஸ்டரில் போடணுன்னா அங்கே போய் மோதி பார்க்குறாங்க. அங்கே போய் மோதி பார்த்து இப்போ இந்த இப்போ இதெல்லாம் புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க. புகாரை கிழிச்சு போட்டாங்க டெல்லியில். இங்கே உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் போய் கொடுத்துருக்காங்க. கமிஷனர் ஆஃபீஸில் எஃப்ஐஆர் போடுவாங்களா? நீங்களே யோசிங்க. இந்த மாதிரி முட்டாள்களுக்கு எங்கே போகிறது? பாலிடால் மேலே போட்டதுக்காக ப பழிக்கு பழி வாங்குறாங்க. இங்கே கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கேட்டேன், அதை எப்போ கிழிச்சு போட்டோம் சார்னாங்க. அதனால் கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கார் stalin. வாழை ரொம்ப ஆட்டுறாரு. எலெக்ஷனுக்கு அப்புறம் கவுண்டிங்க்கு அப்புறம் வாழை ஒட்ட நறுக்க போகிறாங்க. டெல்லியிலேருந்து எனக்கு வந்த செய்திகள். இதே bjp திரும்பவும் ஜெயிச்சு மோடி ம பிரதமராக ஆகிட்டா முதல் வாழை கட் பண்ணுறது stalin வாழைத்தான் கட் பண்ண போகிறாங்க. ஜெ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி இவர்களுக்கு ஏற்பட போகிறது. எல்லாம் எப்படின்னா, தப்பு பண்ணுறவன் அநியாய அக்கிரமம் பண்ணுறவன் எப்பவுமே அடக்கி வாசிப்பான். இந்த கூட்டம் தான் என்னால் புரிய முடியாது. தப்பு அநியாய அக்கிரமம் அத்தனையும் பண்ணிட்டு துள்ளி வேற குதிக்கிறாங்க. அதனால் வெட்ட போகிறாங்க. ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் bjp ஜெயிச்சுட்டா அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி திகாரில் போய் stalin உட்காருவது உறுதி அப்படிங்கிறது டெல்லி வட்டாரம் சொல்லிக்கிட்டு இருக்குது. இது இன்றைய நிலவரம். அந்த நிலவரத்தை தெரியாமல் வாலாட்டிக்கிட்டு பிரதமர் மேலே போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துக்கிட்டு விளையாடி கொண்டிருக்கிறார் stalin. விநாசகால விபரீத புத்தி. அதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா துர்கா stalin திருப்பதிக்கு போகிறாங்க. வீடியோ பாருங்கள்.
திருப்பதியில் போய் சுற்றிட்டு வராங்க. வீடியோவில் தேடி பாருங்கள், அந்த எடுபடி சேகர்பாபு இருக்கா அப்படியான்னு பாருங்கள். அவன் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் எடுபடி. ஆந்திராவில் ஒரு அஞ்சு இன்னொரு அஞ்சாறு எடுபடி அங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரும். அந்த மற்ற அஞ்சாறு எடுபடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஆந்திராவில். துர்கா stalin பின்னாடி. துர்கா stalin ரொம்ப பயபக்தியோடு போய் திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிட்டு வந்துட்டார். இது என்ன ஒரு இந்த மாதிரி உலகத்திலேயே ஒரு குடும்பம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி குடும்பம் பார்க்கவே முடியாது. மனைவி போய் கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, நெத்தியில் விபூதி வைக்கிறாங்க, குங்குமம் வைக்கிறாங்க, சுற்றிட்டு வராங்க. இங்கே வந்தேன்னா கணவர் வந்துக்கிட்டு கிண்டல் அடிக்கிறாரு, பிராமணர்களை கிண்டல் அடிக்கிறாரு, வேதம் ஓதுறவங்களை கிண்டல் அடிக்கிறாரு, இந்து மதத்தை கிண்டல் அடிக்கிறாரு, கடவுள் இல்லைன்னு கிண்டல் அடிக்கிறாரு. ஆனால் மனைவியை மட்டும் நீங்கள் சீர்திருத்தவாதிகளாச்சப்பா, நீங்கள் முதல்ல உங்கள் குடும்பத்தை சீர்திருத்துங்க. பகுத்தறிவாதிகளாச்சே, உங்கள் குடும்பத்தில் பகுத்தறிவை கொண்டு வர முடியாதவங்க நீங்கள்லாம் நாட்டு மக்களுக்கு எப்படி பகுத்தறிவை கொண்டு வருவீங்க? உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் போய் இப்படி சாமி கும்பிட்டா உங்களுக்கு கேவலம் இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லையா, ரோஷமே கிடையாதா? ஒரு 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 க ஒரு தன் குடும்பத்தை பகுத்தறிவு பகுத்தறிவு கொள்கைன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. எங்களை பொறுத்தவரை நீங்கள் இப்போ பகுத்தறிவு இல்லாதவர்களும் தான். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சொல்லி கொண்டிருக்கும் பகுத்தறிவு கொள்கையை கொண்டு வர முடியாதவர்கள். நீங்கள் இந்த கடவுளுக்கு கடவுள் மறுப்பு கொள்கையை உங்கள் குடும்பத்திலே கொண்டு வராத ஆளுங்க எப்படி நாட்டு மக்கள்கிட்டையும் உங்கள்கிட்டையும் உங்கள்கிட்டையும் போய் திராவிட மாடல் திராவிட மாடல்னு எப்படி பேசுகிறீங்க? அதுதான் சொல்கிறேன்ல, நீங்கள் எல்லாம் பகுதிவங்க இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்க இல்லை, எதுக்கு ஏன் எங்கள் கோயிலுக்குள்ளே கால் வைக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன். உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு தான் கேட்குறேன். அது மாதிரி இப்போ போய் இங்கே சுற்றுறாரு அவர். இவர் செய்கிற பாவத்துக்கெல்லாம் அவங்க பாவ விமோசனம் பண்ணணும்னு சொல்லி கோயில் கோயிலாக போகிறாங்க. நீங்கள் புராணங்களில் பார்த்தீங்கன்னா ராவணன் ராவணன் கதையை வந்தாலும் எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கங்க. ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன், மன்னராக இருந்தான் இலங்கையில். ராவணன் மனைவி மண்டோதரி மிகப்பெரிய தெய்வ பக்தி இருக்கிறவங்க. ராவணன் தப்பு செய்யும்போது மண்டோதரி கண்ணீர் வடிக்கிறாங்க. என் தாலி பாக்கியத்தை காப்பாற்றுன்னு சொல்லி எல்லா கடவுளையும் கும்பிட்றாங்க. சிவனிலிருந்து விஷ்ணுவிலிருந்து எல்லாத்தையும் கும்பிட்றாங்க. என் கணவரை காப்பாற்று, என் கணவர் தவறு செய்கிறார், என் கணவர் தவறான வழியில் போய் கொண்டிருக்கிறார், என் கணவர் பாவங்களை சுமக்கிறார், என் கணவரை தயவு செய்து காப்பாற்று என்று எல்லா கடவுள்கள்ட்டையும் அழுதார் மண்டோதரி. அப்போ ராவணனே ஒரு ஈசபக்தன் தானே. ஈசன் பல சக்திகளை இல்லை கொடுத்திருந்தார் ராவணனுக்கு. ஆனால் தப்பு பண்ணாங்க, அநியாயம் அக்கிரமம் பண்ணாங்க. மனைவி இன்னொருத்த மனைவியை கடத்தி கொண்டு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஈசனை கைவிட்டான்.
ராவணனை. அப்போ மண்டோதரியை கும்பிட்ட அத்தனை தெய்வங்களும் மண்டோதரியிடம் சொன்னாங்க, த என்னை மன்னித்து விடு தாயே, உன் கணவன் வாழ்வதற்கு தகுதியற்றவன், ஆயிரம் வந்து இதுங்களை வந்து மனசாட்சிக்கு விரோதமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான், அதனால் எங்களை மன்னித்து விடு, உன் கணவருக்கு தண்டனை கொடுப்பது எங்களுடைய கடமை என்று சொல்லி ராவணனின் கதையை முடித்தாங்க. எந்த கடவுளும் வந்து ராவணனை காப்பாற்றலை. மண்டோதரி கோயில் கோயிலாக கும்பிட்டோம், தெய்வங்களை கும்பிட்டும் காப்பாற்றலை. காரணம், படுபாதகங்களை செய்தான் ராவணன். அதைத்தான் இப்போ நான் இங்கே சொல்கிறேன். stalin வந்து நான் தனிப்பட்ட மனிதனை தாக்க தாக்குறேன்னு நினைக்க வேணாம். நான் என்ன சொல்கிறேன், கொள்ளையடித்தவங்களுக்கெல்லாம் வந்து மந்திரி பதவியை கொடுக்குறாரு. தர்மத்துக்கு எதிரானது இல்லை, மனசாட்சிக்கு எதிரானவள் இல்லை. கொள்ளையடித்து ஜெயிலுக்கு போன செந்தில் பாலாஜியை மந்திரி பதவி கொடுக்குறாரு. மனசாட்சிக்கு எதிரான விஷயமா இல்லையா? தர்மத்துக்கு எதிரான விஷயமா இல்லையா? அதுபோக மகனையும் மருமகனையும் மக்கள் பணத்தை முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடித்து வேடிக்கை பார்க்குறாரு. அப்போ இப்படிப்பட்ட மகா பாதகங்களை செய்யக்கூடிய அவருக்கு மண்டோதரி போல் ஒரு துர்கா stalin இருந்தாலும் ஆண்டவனிடமிருந்து இவருடைய தண்டனை, இவர் பெறக்கூடிய தண்டனையை யாராலும் காப்பாற்ற முடியாது. துர்கா stalin வேண்டுமானால் கோயில்களில் போய் ஸ்டாலினுக்காக பாவ மன்னிப்பு கேட்கலாம். நான் இந்த அஞ்சு ஆண்டுகள் மூணு மூணு ஆண்டுகள் stalin பதவியில் இருந்த ஸ்டாலினை பற்றி மட்டும் பேசவில்லை. stalin பதவியில் இல்லாமல் இருந்த அவருடைய இதற்கு முன் இருந்த கடந்த காலங்களில் நான் பார்த்த விஷயங்களை வைத்துத்தான் இவ்வளவு விஷயத்தை சொல்கிறேன். ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய தண்டனை உண்டு. எத்தனை துர்கா ஸ்டாலின்கள் வந்தாலும் அவரை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது வந்து விதி. அது வந்து புராணங்கள் சொல்லக்கூடியது. அதாவது இறை நம்பிக்கையில் உள்ளவங்களுக்குன்னு சொல்லி சில கோட்பாடுகள் இருக்குது. அந்த கோட்பாடுகள் சொல்லக்கூடிய விஷயம், பாவம் செய்தவருக்கு தண்டனை உறுதி. எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த மனைவியாக இருந்தாலும் அதை வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா சத்தியவான் சாவித்திரின்னு ஒரு கதை இருந்தது பார்த்தீங்க. சத்தியவான இதில் கொண்டு போயிடுவாங்க, யமதர்மன் கொண்டு போயிடுவார், ஆயுள் முடிந்ததுன்னு. சாவித்திரி யமனுடன் போராடி அந்த சத்தியவானை காப்பாற்றுவாங்க. எப்படி காப்பாற்றினாங்கன்னா, அந்த சத்தியவான் நல்லவன், சத்தியவான் எந்த பாவத்தையும் செய்யலை, அதனால் சாவித்திரி தன்னுடைய சக்தியால் காப்பாற்றினாங்க. இங்கே பாவம் செய்தவர்களை எவ்வளவுதான் தெய்வங்களை கும்பிடும் மனைவி, சக்தி வாய்ந்த மனைவிகள் இருந்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் இந்து மதம் சொல்லக்கூடிய கோட்பாடுகள். அதனால் கோயில் கோயிலாக சுற்றுறதுனால துர்கா stalin, அதுவும் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிடுறதுனால அவங்க எல்லோரும் அவங்களே நினச்சிடக்கூடாது, நம் கணவர் செய்யும் பாவங்களில் இருந்து அவரை காப்பாற்றி விடலாம் அப்படின்னு அவங்களே நினச்சிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். அடுத்தது கோயம்புத்தூர் லோக்சபா தேர்தல்.
மக்களாட்சி தேர்தலில் கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியுடைய முடிவுகளை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு டாக்டர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், கோவையை சேர்ந்தவர், அவர் வந்து கேஸ் என்ன போட்டிருக்காரு, நான் ஓட்டு போடலான்னு வந்தேன், என் ஓட்டுவே வந்து பட்டியல்லே இல்லை, அதனால் நான் வந்து ஓட்டு போட முடியலை, இந்த தேர்தலை நிறுத்தணும்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காரு. இந்த வழக்கு சொல்லுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டியலில் பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் எலெக்ஷன் இது தேர்தல் முடிவை நிறுத்தணும்னா தமிழ்நாடு பூரா தான் நிறுத்தணும். தமிழ்நாட்டில் எல்லா தொகுதியிலையும் நடந்த அலங்கோலம் தானே இது, எல்லா தொகுதியிலையும் பேர்கள் நீக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை ஒரு இதாக எடுத்து அரசாங்கம் கொடுக்குமா அப்படிங்கிறது சட்டப்படி அது முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்களுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, தேர்தல் அட்டவணை அறிவித்து விட்டால் தேர்தல் சம்பந்தமாக எந்தவித ஸ்டேயும் தடையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எலெக்ஷன் முடிகிற வரை அது எந்த தடையும் கிடைக்காது, எந்த வழக்காக இருந்தாலும் ஸ்டேங்கிறது கிடைக்காது. பேர் காணா போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் தான் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேணாமா? அரக்கர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, ஜாக்கிரதையாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அப்போ இன்னுமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீ ஸ்டே எல்லாம் நீங்கள் நம்ப நம்பாதீங்க. எலெக்ஷனுக்கு ஸ்டே கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டம். இன்னுமே உங்கள் உங்கள் பேரை நீங்களே செக் பண்ணிக்கோங்க, உங்கள் பேரை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. அழித்தல், புதிய வாக்காளர்களை சேர்த்தல்னு வரும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ எல்லாரும் அவங்கவுங்க பே ஓட்டு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சில பேர் வீடை காலி பண்ணிட்டு போயிருப்பீங்க, நீங்கள் பாட்டுக்கு போய் அங்கே உட்காந்துக்காதீங்க. உங்கள் ஓட்டை போட்டுட்டு கரெக்டாக இங்கே வாட்ச் பண்ணிக்கிட்டு இந்த கழுகை மாதிரி வச்சுருக்காங்க திமுககாரங்க, வாட்ச் பண்ணி உங்கள் ஓட்டை போட்டு போயிடுவாங்க. ஸோ வீடை காலி பண்ணி போகிறவங்க உடனடியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு போய் நான் அந்த வீடை காலி பண்ணிட்டேன்னு அதிலேருந்து அடித்து புதிய வீட்டில் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராச்சும் செத்து போயிடுவாங்க, நீங்கள் பாட்டுக்கு விட்டுடுறீங்க, செத்தவன் ஓட்டை வந்து திமுககாரன் வரிசையாக போட்டுருவான். ஸோ திமுக ஆட்சிக்கு வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஓட்டு போட்டு மட்டும் போதாது, அவன் செய்கிற தில்லுமுள்ள பூரா நீங்கள் தடுக்கணும். ஏன்னா ஆட்சி இல்லாமல் இருக்கான்ல. ஸோ இந்த தில்லுமுள்ளெல்லாம் சாகிறவன் ஓட்டை நீங்களே நீக்கிடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள காலி பண்ணி போனீங்கன்னா மாற்றிடுங்க, எல்லாம் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் திமுகவை வந்து நம்ம தோற்கடிக்க முடியும். அதனால் ஆஸ்திரேலியாவிலேருந்து அந்த போட்ட இன்ஜினியர் போட்ட வழக்கு வந்து கோயம்புத்தூர் மக்களவை தொகுதிக்கு ஸ்டே கிடைக்கும் அப்படிங்கிறது சட்டப்படி சாத்தியமில்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய வேண்டும். அடுத்தது நோட்டாவை பற்றி ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்க. அது என்ன நடந்ததுன்னா, சூரத் அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்களவை தொ தொகுதி. அதில் காங்கிரஸ் வேட்பாளர் மா வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுருச்சு. அப்போ பாரதிய ஜனதா வே வேட்புமனு வேட்பாளர் வேட்புமனு ஒத்துக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் நிராகரி நிராகரிக்கப்பட்டது. அதனால் இங்கே நின்று சுயேட்சைகளை பூரா வாபஸ் வாங்க சொல்லிவிட்டு வெறும் ஒரே ஒரு பாஜக வேட்பாளர் தான் போட்டியிடுறார். அவரை அன்ன போஸ்ட்டு போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுத்தோன்னு அறிவிச்சிட்டாங்க. உடனே ஒருத்தன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனான். அவன் கேட்ட கேள்வி எல்லோரும் நம்ம சிந்திக்கணும். அவன் என்ன சொன்னான், வேட்பாளர்கள் எல்லாம் தான் போயிட்டான், வாபஸ் வாங்கிட்டான், ஒத்துக்கிறேன். ஆனால் நோட்டான்னு ஒன்று இருக்கணும்னு சொல்லி நீங்கள் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கீங்களே, அப்போ நோட்டா இந்த தேர்தலில் போய் இந்த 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 தமிழ்நா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியிலையும் நோட்டா போட்டி போடுதில்லை. அதனால் இப்போ அந்த பாஜக வேட்பாளரோட நோட்டா போட்டி போடுது. எலெக்ஷனை ஏன் நிறுத்துறீங்க, எலெக்ஷனை நடத்துங்க. அப்போ பாஜக வேட்பாளரை விட நோட்டா அதிகமாயிட்டா அப்போ பாஜக வேட்பாளரை தோற்றதாக அறிவிக்கணும் அப்படின்ட்டார். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் ரூலில் என்ன இருக்குன்னு தெரியுமா? தேர்தல் கமிஷன் விதிமுறைகளில் நோட்டா எவ்வளவு அதிகம் இருந்தாலும் நோட்டாவுக்கு கீழே இருக்கிற அதிகப்படியான வாக்குகள் வாங்கினவங்களை தான் ஜெயிச்சாங்கன்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல் இருக்குது. அந்த விதியும் தப்புன்னு சொல்லி இந்த கேஸில் சொல்கிறாங்க. நோட்டா வந்து எல்லாத்தையும் விட அதிகம் வந்துட்டா அந்த இடத்துல அந்த தேர்தல் செல்லாதுன்னு அறிவிக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த வேட்பாளர் அத்தனை பேரையும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நிற்காதீங்கன்னு அறிவிக்கணுங்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, நின்ன உங்கள் வேட்பாளர்கள் எல்லாத்தையும் எதிர்த்து தானே ஓட்டு போட்டுருக்கான். அப்போ அவன் இனிமேல் அவர்களுக்கு அவங்களை வந்து வாக்காளர்கள் ரிஜெக்ட் பண்ணிடுறான், இனி அவர்கள் வருங்காலத்தில் எலெக்ஷன்லேயே நிற்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் போட்டிருக்காங்க. இதுக்காகத்தான் நாங்கள் நோட்டாங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்தோம். சில பேர், சில மேதாவிகள், ஒவ்வொரு கட்சியிலையும் மேதாவி இருக்காங்கல்ல, அவங்க ஓ நீங்கள் தேசத்துக்கு எதிரானவர், பெரிய மேதாவிகள் சொல்கிறாங்க. தேசத்துக்கு எதிரானவர்கள்னா சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் சிந்திக்கிற அறிவு இருக்காங்கன்னு கேட்குறேன். தேசத்துக்கு எதிரானதுன்னா சுப்ரீம் கோர்ட்டே நோட்டாங்கிறது ஒன்று உருவாக்குன்னு சொல்லுவாங்களா? அப்போ சுப்ரீம் கோர்ட் சொன்ன கருத்து எதுக்காக சொன்னாங்க? மக்கள் எதிர்ப்பை காட்டணும், வேட்பாளர்களை தகுதி இல்லாதவனாக போடுறான் அரசியல்வாதி, அரசியல்வாதியே தகுதி இல்லாதவனாக இருக்கான், அவனை அவனை வெறுப்பதற்கு, அந்த வெறுப்பை கா வெளியில் காட்டுவதற்கு வாக்காளர்களுக்கு உரிமை வேண்டும். அந்த உரிமை தான் நோட்டா. நோட்டா என்பது அது ஒரு வேட்பாளர் அப்படின்னே சொல்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு போட்டு சொல்கிறார், நோட்டா என்பது ஒரு வேட்பாளர், அதை வேட்பாளராக அறிவிக்கணும்.
மக்கள் எதிர்ப்பு அங்கே காட்டணும் அப்படிங்கிறத தான் இந்த வழக்கில் பண்ணியிருக்காங்க. உடனே சுப்ரீம் கோர்ட்டு தேர்தல் கமிஷனுக்கு நோட்டீஸ் கொடுத்து இவர் கேட்குற அத்தனை கேள்விக்கும் பதிலை கொடு, நோட்டாவை பற்றின ஆர்டர் நான் போடுறேன் அப்படின்னு இருக்காங்க. அதனால் நோட்டாங்கிறது ஒரு தனிப்பட்ட வேட்பாளர். நாங்கள் எதுக்கு நோட்டான்னு சொன்னோம்? எங்களுக்கு வேட்பாளர் நிறுத்துறதுக்கு பணம் இல்லை. அப்போ எங்களை ஆதரிக்கிறவங்க, எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, உங்களுக்கு நாங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும்ல, அதைத்தான் சொன்னோம். நோட்டா தான் எங்களுக்கு நிற்க பணம் இல்லை. அதனால் நோட்டா அதாவது எதிர்த்து ஓட்டு போடுவது தான் எங்களுடைய இது. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், நோட்டாங்கிறதுக்கு போடுங்க, அதுதான் எங்கள் வேட்பாளர், எங்கள் கட்சி வேட்பாளர் நோட்டா தான் இந்த எலெக்ஷனில் போடுங்க அப்படின்னு சொன்னோம். இது ஒரு டெமோக்ராட்டிக் இதுதான், ஜனநாயக முறைப்படி உள்ள ஒரு ஆயுதம் தான் இது. அதுதான் அந்த வழக்கு வந்து நேற்று போட்டிருக்காங்க. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும், அரசியல்வாதிகளுக்கு ஒரு சவுக்கடி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக உறுப்பினர் அட்டை கொடுக்க போகிறாங்க. அந்த அதிமுக உறுப்பினர் அட்டை எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, எடப்பாடி அவருடைய ஃபோட்டோ அவருடைய கையெழுத்தோடு கொடுக்க போகிறாங்க. முன்னாடி எல்லாம் எம்ஜிஆர் ஃபோட்டோ. எடப்பாடி என்றைக்கு வந்தார் அன்னையிலேருந்து எம்ஜிஆரை கழட்டி விட சொல்லிட்டார். அதிமுக தொண்டர்களுக்கு நான் முதலே சொன்னேன், அவர் ஆட்சியில் இருக்கும்போது செக்ரட்டேரியட்டில் நான் பல விஷயங்களை எனக்கு வந்து செய்தியாக வந்தது. செக்ரட்டேரியட்டில் இவர் முதலமைச்சராக இருக்கும்போது ஐஏஎஸ் அதிகாரிகள், என்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒருத்தரை கூப்பிட்டு இவர் என்ன சொல்கிறாரு, எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் குறைச்சிருங்க, என் படத்தை கூட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க, யாரோட போட்டி போடுறாரு பாருங்க. எடப்பாடி பெரிய மாமேதை ஜெயலலிதாவுடையும் இரும்பு பெண்மணி மாமேதை எம்ஜிஆரோடையும் இரும்பு பெண்மணி ஜெயலலிதாவோடையும் போட்டி போடுறாரு அதிசயமாக இருக்கும்போதே. அப்போவே நினச்சேன், இவர் என்னடா கேட்டிங்கன்னா, அதான் இவர் வந்து தன்னை ஒரு பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு இப்போ இதில் உறுப்பினர் அட்டையில் இவர் பேர் இவர் கையெழுத்து. ஆக இப்போ அதிமுக எப்படி ஆயிடுச்சுன்னா, எடப்பாடியை விரும்புவோர் ஒரு குரூப், எம்ஜிஆர் ஜெயலலிதாவை விரும்புவோர் ஒரு அணி, அப்படி ஆயிடுச்சு. இப்போ நான் அதை தான் சொல்கிறேன், அதிமுககாரங்களுக்கு நாங்கள் சாதாரணமாக வெறுக்கலை, அவருடைய நடவடிக்கை தெரிஞ்சு தான் வெறுக்கிறோம். குட்டிச்சவராக ஆக்கிட்டார் கட்சி அந்த எலெக்ஷனில். ராமநாதபுரம் தொகுதியில் அங்கே ஓபிஎஸ் நிற்க போகிறாருன்னு முதலே செய்தி வந்துருச்சு, எங்களுக்கே செய்தி வந்துருச்சு. அவர் வீட்டில் தூங்கிட்டு இருக்கார், அவருக்கு வர வேணாம். அப்போ இங்கே எப்படிப்பட்ட கேண்டிடேட்டை போடணும் அதிமுகவில்?
முகவரியே இல்லாத ஒரு ஆளை தூக்கி போடுறாரு இதில். இப்போ என்னாச்சு, எல்லா அதிமுககாரங்களும் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க ராமநாதபுரத்தில். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு எல்லோரும் விசாரிச்சுக்காங்க. அத்தனை அதிமுககாரனும் ஓபிஎஸ்க்கு போட்டிருக்கான். தான் தலையிலேயே மண்ணை வாரி போ ஒரு நல்ல தே ஒரு வேட்பாளரை வந்து ஓபிஎஸ் எதிர்த்து நிறுத்த தெரியுதா? சிந்திக்கிற சக்தி இருக்கா அந்த எடப்பாடிக்கு? கேவலமாக ஒரு கட்சியை நடத்துறதுக்கான தலைமை பதவியை நடத்துறதுக்கான ஒரு திறமை வேணாமா? இது அதிமுக எவ்வளவோ அதிகமான ஓட்டுகள் வாங்கியிருக்கும். அத்தையும் தன்னுடைய தவறான முடிவுகளால் கெடுத்து விட்டார் எடப்பாடி. எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அவர்களையும் விட்டு விலகி தூரமாக போய்கிட்டு இருக்கார். அதனால தான் நான் சொல்கிறேன், எம்ஜிஆரை நேசிப்பவர்கள், ஜெயலலிதாவை அவங்கள நேசிப்பவர்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், நீங்கள் எடப்பாடி விட்டு விலகித்தான் நிற்கணும். இவரால் எம்ஜிஆர் ஆட்சியை ஆரம்ப இது கொண்டு வர முடியாது, ஜெயலலிதா அவர்களையும் கொண்டு வர முடியாது. அதனால் எல்லோரும் விலகி நில்லுங்கள் எடப்பாடியை விட்டு. அதிமுகவையும் எம்ஜிஆருடைய லெகசி, எம்ஜிஆருடைய இதையும் ஜெயலலிதா அவர்கள் இதையும் காப்பதற்கு எங்களை போன்றவர்கள் இருக்கிறோம். எங்கள் பின்னால் அணிதிரண்டு வாருங்கள். அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் மீண்டும் நிறுவுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் எங்களால் செய்ய முடியும். எடப்பாடி போன்ற சுயநலவாதிகளை நம்பாதீர்கள். இருந்த லட்சணத்தில் சசிகலா லெட்டர் எழுதுகிறாங்க. யாருக்கு? அதிமுக உறுப்பினர்களுக்கு விண்ணப்ப படிவம் அனுப்புகிறாங்க. அந்த அதிமுகங்கிற பித பேரை, இயக்கத்தின் பேரை கெடுத்ததே அந்த அம்மா தானே. ஜெயலலிதா அவர்களை அடிமையாக்கி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி என்னென்ன வேலை பண்ணாங்க அதிமுக தொண்டர்களுக்கு சொல்கிறேன், சசிகலா உள்ளே சேர்க்காதீங்க. அவங்க அனுப்பின விண்ணப்ப படிவத்துக்கு ஒருத்தர் கூட பதில் போடாதீங்க. சசிகலா தினகரன் கூட்டணி வந்து அதிமுகவை கெடுத்து இவ்வளவு கெட்ட பேர் வாங்கினதுக்கு காரணம் அந்த இருவர் தான். அவர்கள் மன்னிக்கவே முடியாது அவர்கள் செய்ததை. எடப்பாடி முட்டாள்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் வேலுமணி சொல்கிறாரு, அடுத்த முதலமைச்சர் எடப்பாடினா கனவு உலகத்தில் இருக்கீங்களா? எவன் ஓட்டு போடுவான்? படித்தவன் ஓட்டு போடுவானா உங்கள் எடப்பாடிக்கு? இந்த மாதிரி ஒரு மனிதரை வந்து யாருமே இவ்வளோ ஒரு முட்டாள்தனத்தை செய்து கொண்டிருக்கும் மனிதரை வந்து நான் பார்த்ததே இல்லையே. ஒரு கட்சியவே வந்து குட்டிச்சவராக்கி விட்டார். எம்ஜிஆர் மீது பக் பக்தி உள்ளவர்களும் ஜெயலலிதா அவர்கள் மீது மரியாதை உள்ள அனைத்து அதிமுக தொண்டர்களை சொல்கிறேன், எடப்பாடியை விடுங்க, எங்களை போன்றவர்கள் எம்ஜிஆர் லெகசியவும் ஜெயலலிதா அவர்களின் லெகசி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ரெண்டு பேருடைய இதையும் ஆட்சியையும் கொண்டு வருவதற்கு அத்தனை முயற்சிகளையும் எங்களால் எடுக்க முடியும். இவர்கள் பிடிக்காத எம்ஜிஆரின் தொண்டர்களும் ஜெயலலிதா அவர்கள் தொண்டர்களும் எங்கள் பின்னால் அணிதிரளுங்கள் அப்படிங்கிற கருத்தை நிறைவு கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதனால் மீண்டும் விடுமுறை முடிந்தவுடன் புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.